Welcome back Chill Bro channel. எங்கடா இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெங்களூர். ஒரு விசா ப்ராசஸ் முடிஞ்சு கண்ட்ரிக்கு போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து எலெக்ஷன் டேட் ஏப்ரல் 19. ஓட்டு போட்ட உடனே நம்ம வேலையை முடிச்சுட்டு Salem to Bangalore, Bangalore to Chennai, Chennai to Kuala Lumpur போக போகிறோம். மேக்ஸிமம் 3 ஃப்ளைட் ட்ராவல் வீடியோ வந்து போகும். அதுவும் ஏர் இண்டியாவோட ஏர்பஸ் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அது விட்டுருவோம். இப்போ இந்த சேலம் ஏர்போர்ட்டில் 2 டெஸ்டினேஷன் ஃப்ளைட் ஓப்பன் ஆகுதுன்னு சொன்னீங்க. அந்த 2 டெஸ்டினேஷன் எந்த ஏரியா அப்படின்னு சொல்லணுமா? நிறைய பேர் திட்டுறீங்க கமெண்டில், அந்த 2 டெஸ்டினேஷன் கம்பல்சரி நீங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு. ஏங்க நானாக சொல்ல மாட்டேங்கிறேன். அது அதாவது என்னென்னா, ஒரு வீடியோ நம்ம எடுத்துடுறோம், பேக்ரவுண்டில் ஏதோ ஒரு ஆடியோவோ இல்லை ஏதோ ஒரு மியூசிக் ப்ளே பண்ணால் இந்த யூடியூப் சேனல்காரன் எங்கேருந்து தான் வருவான்னு தெரியாது, காப்பி ரைட்ஸ் கொடுத்துருவான். அப்போ காப்பி ரைட்ஸ் கொடுத்துட்டான்னு வச்சுக்கோங்க, வீடியோ வியூஸே போகாது. நான் கஷ்டப்பட்டு மேக் பண்ணி போட்டு ஃபுல் பயோட்டா எடுத்து ஒன்றுத்துக்கு இல்லாமல் போயிடும். அந்த ஒரு ரீசன்னால தான் வந்து வீடியோ டிலே ஆகிறது. அது இல்லாமல் வீக்லி 2 and 3 videos வந்து மேக் பண்ணி போடலான்ட்டு இருக்கோம். அது குறிப்பாக சேலம் ஏர்போர்ட் இல்லாமல் நியூவாக இன்னொன்று உதான் ஸ்க்ரீனில் ஆப்ரேட் ஆகக்கூடிய வேலூர் ஏர்போர்ட் நியூவாக லான்ச் ஆக போகுது. அந்த வேலூர் ஏர்போர்ட்டில் வந்து சின்ன ஏர்போர்ட் தான், சேலம் ஏர்போர்ட்டோட சின்னது தான் பெங்களூர் சின்ன. அந்த ஏர்போர்ட்டுக்கு வீடியோ ஃபுல்லாக வரும், அதையும் பாருங்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி, சேலம் அண்ட் ப்ளஸ் வேலூர் இந்த ஏர்போர்ட் வீடியோனா எல்லாமே மேக் பண்ணி நம்ம போட போகிறோம். அது இல்லாமல் இந்த சேலம் ஏர்போர்ட்டு ஓகே விஷயத்துக்கு வருவோம். டெஸ்டினேஷன் என்னன்னு சொல்லுவோமா? இப்போ ஃப்ளை 9 சொல்லிட்டு ஒரு ஏர்லைன்ஸ் வந்து இப்போ நியூவாக லான்ச் ஆகிருக்கு. அது Bangalore to Hyderabad and Bangalore to Goa and Goa to Guwahati. Flight என்ன ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. ப்ரைஸும் கம்ஃபர்ட்டாக தான் இருக்குது. ஓகே, ஆனால் இதெல்லாம் எதில் ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா உதான் ஸ்க்ரீனில் தான் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த உதான் ஸ்க்ரீனில் ஆப்ரேட் பண்ணால் என்ன பெனிஃபிட் நம்மளுக்கு சேலம் ஏர்போர்ட்டுக்கு அப்படின்னா அதுதாங்க பெனிஃபிட்டே. ஏன்னா நம்ம சேலம் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் உதான் ஸ்க்ரீனில் தான் நிறைய ஆப்ரேட் ஆகிருக்கு. அது Bangalore to Salem, Salem to Hyderabad, Salem to Kochi இதெல்லாமே ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ சென்னை டு சேலம் மட்டும்தான் இண்டிகோ டைரெக்டாக வந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நாம் வந்து இன்னும் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்கம்மா. இப்போ வந்து இந்த ஃப்ளை 9 ஏர் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா கம்பல்சரி சேலத்துக்கு வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அவங்க டெஸ்டினேஷனு, அவங்க பிளானே என்னென்னா டூரிஸ்ட் பிளேஸை அட்ராக்ட் பண்ணுறது தான். டூரிஸ்ட் பிளேஸ்னால் நம்மளுக்கு, நம்ம பசங்களுக்கு, நம்ம ஆளுங்களுக்கு போகிறது கோவா. கோவா வந்து ஃப்ளையிங் பண்ணணும் நிறைய பேர் ஆசைப்பட்றாங்க. அதாவது ஒன்று நீங்கள் கோவாவுக்கு போகணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு சாய்ஸ் தான். ஒன்று பெங்களூர், இல்லை சென்னை, இல்லாட்டினா கோயம்புத்தூர்லேருந்து இண்டிகோ இப்போ ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை மட்டும் தான் நீங்கள் பண்ண முடியும். இப்போ சாரி, அதனால் அவசரத்தோடு வந்தேன், என்ன போர்டிங் விட்டுனேன். அதனால் இதை மட்டும் தான் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. மித்தபடி உங்களுக்கு எந்த இஷ்யூ இருக்காது. அதே மாதிரி ஆமாம், நம்ம பேசிக்கணுமா விஷயத்துக்கு வந்துடும். அதே மாதிரி இந்த ஃப்ளை நைன் பார்த்தீங்கன்னா டைரெக்டாக கோவாவுக்கு ஒரு 1.5 மணி நேரத்தில் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ ஹைதராபாத்துக்கு போயிட்டுருக்கு. அதே மாதிரி நார்த் சைடில் ஒரு நாலு டெஸ்டினேஷன் இருக்குது, லான்ச் பண்ணி ஒர்க்கிங் போயிட்டுருக்கு. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா அகாட்டி இப்போ என்னன்னாக்கா அந்த லட்சத்தீவுக்கு பார்த்தீங்கன்னா டூரிஸ்ட் ப்ரொமோஷன் எல்லாம் எங்கேருந்து தான் வராங்களோ தெரில, பயங்கரமாக டூரிஸ்ட் ப்ரொமோஷன் போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அகாட்டிக்கு இப்போ இண்டிகோ பெங்களூர்லேருந்து ஆப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி கொச்சின்லேருந்து அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் ஆப்ரேட் பண்ணுறாங்க. ப்ளஸ் இவங்க கோவாலேருந்து அகாட்டிக்கு ஆப்ரேட் பண்ணுறாங்க. கோவாவும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். அதே மாதிரி மாலத்தீவு மாதிரி அகாட்டியும் ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு. நிறைய பேர் அகாட்டி போகணும், நம்ம கொஞ்சம் லட்சத்தீவு போய் ட்ராவல் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஓகே, இப்போ ஒரு டெஸ்டினேஷன் சொல்லியாச்சு. ரெண்டாவது டெஸ்டினேஷன் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, இந்த சீரடி என்னவா ஆச்சு, இல்லை திருப்பதி என்னவா ஆச்சுன்னா, சீரடி வர்றதுக்கு நிறைய சான்சஸ் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் திருப்பதிக்கு இண்டிகோ ரெடி ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, அதாவது பாசிபிலிட்டி இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து Bangalore to Salem and Salem to Bangalore and Salem to Hyderabad, Hyderabad to Salem and Chennai to Salem, Salem to Chennai. இது ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் வந்து இங்கே லாபமாக தான் போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் ஃப்ளைட் ஃபுல்லு தான் ஆகுது. அதுக்கு ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ நியூவாக ஒரு டெஸ்டினேஷன் போகணும் அப்படின்னா 2 ஏர்கிராஃப்ட் உள்ளே வருது. அதே மாதிரி நம்ம ஏர்கிராஃப்ட் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டோட landing and closing time, airport closing time என்னன்னா காலையில் 6 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் 52 ஏர்கிராஃப்ட் வந்து லேண்ட் பண்ணி டேக் ஆஃப் பண்ணால் பர்மிஷன் இருக்குது. அதாவது காலையில் 6 டு ஈவினிங் 6 வரைக்கும். இப்போ ஆல்ரெடி 2 நாளாக பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டு கொஞ்சம் இண்டிகோ வந்து டிலே தான். ஏன்னு கேட்டால் ஹைதராபாத்லேருந்து வர ஃப்ளைட்டு டிலே ஆகி இங்கேயே சேலத்துக்கு 6 மணி தான் டேக் ஆஃப் பண்ணுறாங்க. ஒரு 2 நாள் அந்த மாதிரி ஆச்சு. மற்றபடினா ஆன் டைம் தான் இண்டிகோ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும். அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் மாதிரி கிடையாது. இப்போ அந்த திருப்பதி டெஸ்டினேஷனுக்கு இண்டிகோ நிறைய சான்சஸ் இருக்குது. ஒரு டெஸ்டினேஷன் கோவா, ரெண்டாவது டெஸ்டினேஷன் திருப்பதி. இது 2 டெஸ்டினேஷனும் இன்னும் ஒரு 2 and 3 மந்த்தில் சம்மர் முடிஞ்சு லான்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, பாசிபிலிட்டி இருக்குது. எலெக்ஷன்லாம் முடிஞ்சு அடுத்த எந்த யார் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னு தெரிஞ்சால் கம்பல்சரி ஆப்ஷன் அப்ரூவல் பண்ணிடுவாங்க. ஓகே, நாம் என்ன தான் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு நாள் விட்டு இல்லை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ கம்பல்சரி மேக் பண்ணி போட்டுருவோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மொத்த ஏர்போர்ட்டையும் கவர் பண்ணலான்ட்டு ஒரு பிளானிங். தமிழ்நாட்டில் முன்ன சொன்ன மாதிரி தான் சென்னை, திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, தூத்துக்குடி, சேலம் அண்ட் நியூவாக லான்ச் ஆகக்கூடிய வேலூர் ஏர்போர்ட். அதுவும் உதான் ஸ்க்ரீனில் தான் ஆப்ரேட் பண்ண போகிறாங்க. ஆனால் வேலூரை பொறுத்த வரைக்கும் வேலூர் ஏர்போர்ட் ரொம்ப ஒரு பெஸ்ட்டான ஏர்போர்ட். ஏன்னு கேட்டிங்கன்னா வேலூர் வந்து ரன்வே சின்ன ஏர்போர்ட். நீங்கள் ப்ரைவேட் ஜெட் வந்து ஆப்ரேட் பண்ணலாம். மினிமம் ஒரு 12-15 மெம்பர்ஸ் நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஒரு 15 மெம்பர்ஸ் ஃபேமிலியில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ஒரு ப்ரைவேட் ஜெட் நீங்கள் எடுத்துக்கலாம் வேலூரில். அந்தளவுக்கு ரன்வே சின்னது. ஆனால் உங்களுக்கு வந்து வருங்காலத்தில் அந்த ரன்வே இன்க்ரீஸ் பண்ணி பார்க்கிங்லாம் இன்க்ரீஸ் பண்ணால் ரொம்ப டெவலப் ஆயிரும். ஆனால் வேலூர் எந்த டெஸ்டினேஷன் ஆப்ரேட் பண்ண போகிறாங்கன்னா Vellore to Bangalore, Vellore to Chennai and plan ரெடியாக இருக்குது. அது உதான் ஸ்க்ரீன் அப்டேட் ஆகும். இன்னும் 2 and 3 month ஆகும். அதையும் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஏன்னா உங்களுக்கு மட்டும் தான் நம்ம சொல்லியிருக்கோம். அது ஒரு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணணும். ஏன்னா என்னோடய ஒர்க்கு அந்த மாதிரி இருக்கிறனால வீடியோ டிலே ஆகுது. வெரி வெரி சாரி. நிறைய பேர் கமெண்டில் கேட்குறீங்க, அதனால சொல்கிறேன். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களுக்கு ஒரு வீடியோ, உங்களுக்கு சேலம் ஏர்போர்ட்டாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி. அதே மாதிரி என்னோடய மெயில் ஐடி இருக்குது. சேலம் ஏர்போர்ட்டோ வேறு ஏதோ என்கொயரி கேட்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும், ஃப்ளைட் என்கொயரி ஏதோ தெரிஞ்சுக்கணும் விரும்புறீங்க அப்படின்னா இமீடியட்லியாக எனக்கு ஒன்றும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை இன்ஸ்டாகிராமில் போய்ட்டு Chill Bro Channel இருக்குது, அங்கேவே எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் ரிப்ளை பண்ணுறேன், எனி டைம் ரிப்ளை பண்ணுறேன், நான் ட்ரை பண்ணுறேன் ரிப்ளை பண்ணுறதுக்கு. அதே மாதிரி இந்த சேலம் ஏர்போர்ட் பொறுத்த வரைக்கும் வருங்காலத்தில் டொமஸ்டிக்கில் ஒரு நம்பர் 1 இடத்துக்கு நிறைய சான்சஸ் போகும், ஒன்றும் பயப்பட தேவை கிடையாது. அதே மாதிரி இந்த நிறைய பேர் கேட்குறாங்க லான்ச்னா என்ன, லான்ச்சை பற்றி ஒரு தனியாக வீடியோ மேக் பண்ணி போவோம். லான்ச்னா நம்மளோட செலவை கம்மி பண்ணி நம்மளுக்கு அறுசுவை கொடுக்குறதா லான்ச்சுன்னு ஒரே வாரத்தில் முடிச்சிடலாம். ஆனால் உங்களுக்கு அது ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஆனால் 2 டெஸ்டினேஷன், ஒன்று கோவா, ஒன்று திருப்பதி. திருப்பதிக்கு பார்த்தீங்கன்னா இண்டிகோ, கோவாக்கு Fly9 வரும். அது கனெக்டிவ் கொடுக்குறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லை அப்படின்னா டைரெக்டாக ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அது பேச்சுவார்த்தை தான் போய்ட்டு ஏன்னா இப்போ தான் லான்ச் பண்ணாங்க Fly9. இப்போ அதேமாதிரி சேலம் ஏர்போர்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சேலம் ஏர்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு 2 பார்க்கிங் இருந்துச்சு, இப்போ 4 பார்க்கிங்காக மாற்றிட்டாங்க. இப்போ 4 ஏடிஆர் ஏர்கிராஃப்ட் கூட பார்க் பண்ணலாம். 75 ATR ரக விமானம் பார்த்தீங்கன்னா 4 ஏர்கிராஃப்ட் parking பண்ணலாம்.
Good morning, ladies and gentlemen. May I have your kind attention, please?
அப்புறம்
It's a boarding announcement for about the flight QP146 to Goa.
9:50 தான் boarding. அது மெசேஜ் வந்துச்சு. நான் தான் லான்ச்சிலேருந்து வந்தேன்.
I'm requesting all the passengers please proceed to gate number 23 without any further delay.
அதாவது நான் லான்ச் வரைக்கும் சாப்பிட்டுட்டே வந்தேன். உட்காந்து பார்த்தா வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து cross to boarding அப்படின்னு சொல்லிட்டு message வந்துச்சு.
I repeat, it's a boarding announcement for about the
அங்கேருந்து பார்த்தா போர்டிங்கே காண நான் போர்டிங்கே பண்ணலை. அதனால் இந்த ரெண்டு டெஸ்டினேஷன் தான்.
162 to Goa.
அதே மாதிரி வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, follow பண்ணுங்கள் சேனலை.
I'm requesting all the passengers please proceed to gate number 23 without any further delay.
அதே மாதிரி உங்களுக்கு குறைகள் இருந்தாலும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், நிறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
Thank you.
அதே மாதிரி அந்த அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். அலையன்ஸ் ஏர்லைன்ஸை நாங்கள் குறை சொல்லணும் கிடையாது. அங்கே என்ன நடந்துச்சோ அதை நம்ம அப்படியே வீடியோவாக மேக் பண்ணி போட்டிருந்தோமோ அன்றைக்கி அதே மாதிரி அதை எக்ஸ்பிளைன் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அங்கே என்ன நடந்துச்சு, அந்த எனக்கு என்ன சூழ்நிலை இருந்துச்சு, அதையெல்லாம் மேக் பண்ணி அதுக்கு தனி ஒரு வீடியோ நான் எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். எங்களுக்கு அலையன்ஸ் ஏர்லைன்ஸும் எங்களுக்கு சேலத்துக்கு இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா கொஞ்சம் ஆன் டைம் கொண்டு வந்துட்டாங்கன்னா அது எந்த விஷயம் கிடையாது. அவங்களுக்கும் லோவஸ்ட் ப்ரைஸில் ஆப்ரேட் பண்ணுறாங்க, நான் தப்பு சொல்லலை. கொஞ்சம் ஆன் டைமுக்கு டிலே ஆகாமல், டிலே ஆகலாம், ரொம்ப டிலே ஆகக்கூடாதுல்ல எல்லா நாளும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்னடா அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. அலையன்ஸ் ஏர்லைன்ஸ் நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அலையன்ஸ் ஏர்லைன்ஸுக்கு ட்ராவல் பண்ணுங்க, நான் தாங்க. இந்த மாதிரி இப்போ தான் இண்டிகோவில் நான் ட்ராவல் பண்ணுறேன். இண்டிகோ பார்த்தீங்கன்னா லான்ச் ஆகி ஒரு 3-4 மந்த் ஆச்சு. இண்டிகோ இப்போ தான் நான் ட்ராவல் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடி சென்னை டு அந்தமான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், சென்னை டு கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நார்த் சைட் ட்ராவல் பண்ணியிருக்கேன் இண்டிகோவில். ஆனால் சேலத்துக்கு இப்போ தான் ட்ராவல் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ட்ரூ ஜெட்டில் சென்னைக்கு தான் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ உங்களுக்கு ஏப்ரல் 19 உங்களுக்கு ஏர் பஸ் ஏர் இண்டியாவோட ஃபுல் ட்ராவல் வீடியோ வந்துடும். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வீடியோ கம்பல்சரி வரும். Thank you வாட்சிங் வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.